ஹாய், இன்னைக்கு ஊட்டியில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய Tree டொமேட்டோ வச்சு ஒரு சட்னி தான் பண்ண போகிறோங்க. அது கூட நான் இந்த சொடக்கு தக்காளியும் இருந்தது, அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த Tree டொமேட்டோவை லைட்டாக நம்ம அடுப்பில் சுட்டோம்னா இந்த தோல் மட்டும் மேலே அப்படியே கலண்டு வந்துருங்க. தோல் இருந்ததுன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை கொடுக்கும். இப்போ நம்ம அதை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நான் கருப்புளுந்து தான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். அது கூட வரமிளகாய் நல்லா காரத்துக்கே நான் ஒரு அஞ்சாறு போடுறேன். கொஞ்சம் சின்ன பீஸ் இஞ்சி, நாலஞ்சு பூண்டு பல்லு, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அது கூட அந்த ட்ரீ நம்ம சொடக்கு தக்காளியும் போட்டுட்டு ஒரு கை கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா வதக்கிட்டு இந்த அளவுக்கு இது வதங்கின உடனே நம்ம Tree டொமேட்டோ சுட்டு வச்சிருக்கிறதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணுங்க. வதக்கிட்டு அரைச்சோம்னா இது ப்ரெஷருக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்கிறாங்க. கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிட்டு ஒரு சின்ன தாளிப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை பெருங்காயம் போட்டு தாளிச்சோம்னா இட்லி தோசைக்கெல்லாம் செம சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கும் இந்த Tree டொமேட்டோ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்கு. தக்காளிக்கு பொதுவாக நம்ம இதையே யூஸ் பண்ணலாம். Thank you.